திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாணிக்கவாசகப் பெருமான் துதி. குதிரை கொல்லத் தரும் பொருளால் குறுந்தடியில் பணி புரிந்து மதுரையில் பாண்டியனார் முன் மாயுவயங்கண்டானை எதிரெய்திப் பெருந்துறையிற்றனை புரந்த எழிற்கோலம் கதிர்மணியார் கழுக்குன்றில் கண்டானை தினம் பணிவாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாணிக்கவாசக சுவாமிகள் கட்டியம். வாதவூர்தனில் வந்த பெரியாய் மர்த்தனன் மனத்திற்கு மரியாய் நாதனார் பரிகொள்ள வரியாய் நற்தொண்டராயிரத்துரியாய் பொன் கொண்டு மண் பெற்ற மலையே பூரியர்க்கெட்டாத வலையே நன்கொண்ட மந்திரி துளையே நாயகன் கழல் வைத்த தலையே சீராரும் வாசகத்தையா திருக்கோவை பாடி அருள் துய்யா வேறார் பெருந்துறை செய்யா எம்பிரான் ஏவல் செய்யும் மெய்யா புத்தவிருள் நீக்கு செஞ்சுடரே புரியாத மருளுருக்கிடரே நித்தமும் தேவர் சூழ் தொடரே நிமல மாணிக்க நற்சுடரே பிரமர்க்கும் அறியாத முடியே பிறையவன் திருவருள் குடியே திருவர்க்கும் ஒரு திருப்படியே செகமெல்லாம் நின் புகழ்படியே. அத்துவித சித்தாந்த குருவே அருள் நூல்கள் அவை தேடும் அருவே பத்துவித வியன்மிக்க திருவே பதிநந்தி அவதார உருவே தில்லையில் சிவயோக வரையே செறியும் அந்தணர் மெச்சும் முறையே தொல்லையில் சிக்காத துரையே தொன்மலக்கள நீக்குகரையே தென்னவன் முற்பிரமராயா சிகை பொருண் முறையோதுவாயா பன்னிடற்கரிய தவநேயா பரமனுக்கினிமை செறிதாயா மூகையைத் திரருத்துரையா முன்விழா பெருந்துரையா சகையார்க்கு ஊமை செய்நிறையா சந்தமுடனோதெட்டு முறையா ஆலயம் செய்வித்த நிதியே அருட்பா புகழ்தன் சிற்பதியே அருள்பா புகன்ற சிற்பதியே மாலையர் கெட்டாத கதியே வந்தருள் மாணிக்க மணியே மாலையர் கெட்டாத கதியே வந்தருள் மாணிக்க மணியே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.